சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. இரட்டை இலை சின்னம் தொடர்பான மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. இரட்டை இலை சின்னம் சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிரான தீர்ப்பு வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதை ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளார். அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கை தேர்தல் ஆணையம் இறுதியாக என்ன கூறுகிறதோ அதுதான் நீதிமன்றமும் கூறும் என்பதையும் உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்தது. இருதரப்பினர்களது வாக்குமூலத்தை கேட்ட தேர்தல் ஆணைய அதிகாரி ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியிலிருந்து நீக்கியதற்கான எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அதாவது சரியான ஆவணங்களை வைத்து இவர் அதிமுகவிற்கு எதிராக செயல்பட்டார் என்பதை முன்வைத்து எந்த ஒரு ஆவணங்களையும் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர்கள் முன்வைக்கவில்லை. மேலும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமாக தேர்தல் ஆணைய அதிகாரி தீர்ப்பை கூறிவிட்டால் ஒட்டுமொத்தமாக இரட்டை இலை சின்னம் முழுமையாக ஓபிஎஸ்ஸின் கண்ட்ரோலுக்கு வந்துவிடும். அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவியும் மீண்டும் அவர் அதிமுகவின் அலுவலகத்தில் செயல்படுவார். இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். ஓ பன்னீர்செல்வம் அவர்களது கையெழுத்து இல்லாமல் தேர்தலில் அதிமுகவின் வேட்பாளர்கள் போட்டியிடுவது கடினம் என்ற மிக முக்கியமான ஒரு தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி அடைவதற்கு 98% வாய்ப்புகள் இருக்கிறது. அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டும்தான். இல்லை என்றால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும். எடப்பாடியின் ஈகோவை ஓரம் கட்டி வைத்துவிட்டு அதிமுகவின் வெற்றிக்கு வழிவகுத்தால் நிச்சயம் அனைவரும் அதிமுகவின் வெற்றியை கொண்டாடலாம். இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் முழுமையான காரணம் என்று கூறி தேர்தல் முடிந்த பிறகு எந்த ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் அது பயனளிக்காது. அடுத்த 5 ஆண்டுகள் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும் என்பதையும் ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் கூறியுள்ளார். இரட்டை இலை சின்னத்தை எங்களுக்குத்தான் வேண்டும் என்று நாங்கள் கூறவில்லை. அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்பதுதான் ஓபிஎஸ்ஸின் ஆசை என்று ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் கூறுவது சரியா என்பதை உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அல்லது எடப்பாடியே அதிமுகவின் சிறந்த தலைவரா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.